Hi, நான் உங்கள் RJ Janu. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது கனவுகளின் இளவரசி யூடியூப் சேனல். இன்றைக்கி நான் உங்களுக்காக வாசிக்க போகிற கதையோட பெயர் அவள் தென்றல் மாதிரி. எழுத்தாளர் ஹனி எழுதிய கதை. ஆரம்பிக்கலாமா?
அம்மா, நிஜமாவே யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த வீட்டு வாரிசு கொடுத்துட்டீங்களா? அது இந்த வீட்டு வாரிசு கிடையாது. அம்மா, இப்படிலாம் ஏன் முன்னாடி பேசாதீங்க. நீங்க ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் அந்த பிள்ளை இந்த வீட்டு வாரிசு தான். பெரிய வாரிசு, ரொம்ப முக்கியம். பையனா பொண்ணா? பையன்னு தான் நினைக்கிறேன். அது கூட தெளிவா தெரியாதா? ஏமா இப்படி? ச்சே! கோபமாக சென்று விட்டான் மாறன். அவனது கோபத்தை கொஞ்சமும் மதிக்காமல் அவனது அன்னை கௌதமி தன் வேலையை பார்த்தார். மாறனுக்கு கோபம் கோபமாக வந்தது. அவனுடைய அண்ணனின் மகனை யாரோ தூக்கிச் சென்று விட்டனர். இல்லையென்றால் அவனை பெற்றவளே தூக்கி சென்றிருக்க வேண்டும். யாரென்று தெரியாமல் எப்படி கண்டுபிடிப்பான்? குழந்தையை பாதுகாக்காத அன்னையின் மீதுதான் கோபம் வந்தது. அவனுக்கு எப்படியாவது அந்த குழந்தை வேண்டும். தேடி கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அம்மா, இன்னைக்கு ஒரு ரைம் சொல்லி கொடுத்தாங்க, பாடி காட்டவா என்று கேட்டுக்கொண்டே வரும் மகனை பார்த்து புன்னகைத்த பிரியா, வீட்டுக்கு போனதும் அம்மா கேட்குறேன், இப்போ கரெக்டாக ரோட் கிராஸ் பண்ணுங்க பார்க்கலாம் என்று கூறினாள். சிறுவனும் சமத்தாக சாலையின் இரு பக்கங்களையும் பார்த்தான். வாகனங்கள் எல்லாம் கடந்து சென்றதும் இப்போ போலாம் என்று கையை பிடித்து கொண்டு நடந்தான். மகனின் செய்கையில் வழக்கம் போல் பெருமிதம் வர அவன் இழுத்த இழுப்புக்கு நடந்தான். வீடு வந்து சேரும் வரை அவன் பேசிய பேச்சுக்களை காது கொடுத்து கேட்டுக்கொண்டே வந்தாள். கதவில் பாட்டியிருந்த பூட்டை திறக்க பக்கத்து வீட்டு பெண் எட்டி பார்த்தாள். என்ன பிரியா, இன்னைக்கு உன் மகனை நீயே கூட்டிட்டு வந்துட்டியா? ஆமாக்கா, வேலை இல்லை, அதான் நானே போய் கூட்டிட்டு வந்துட்டேன். சரி சரி. அந்த பெண் சென்றுவிட பிரியா மகனோடு வீட்டுக்குள் நுழைந்தாள். வீட்டில் பெரிதாக எதுவும் இல்லை. ஹால், சமையலறை, குளியலறை அவ்வளவு மட்டுமே. இருவருக்கும் அதுவே தாராளம்தான். உள்ளே சென்றதும் மகனை சுத்தப்படுத்தி உடைமாற்றி விட்டு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். பிரியா ஒரு முதல்நிலை பள்ளியின் ஆசிரியை. 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கின்றாள். அவளது முழு உலகம் அவளின் மகன் பிரணவ். அவனை தாண்டி இப்போது யாருமே அவளுக்கு இல்லை. இந்த வீட்டில் குடிவந்த பின்பு அக்கம் பக்கத்தினர் அவளை பற்றி விசாரித்தனர். எல்லோருக்கும் தன் கதையை விளக்கமாக கூறிவிட்டாள். நான் டீச்சருக்கு படிச்சவ, பிரணவப்பா உயிரோட இல்லை, அப்புறம் பொட்டெல்லாம் என்று ஒரு பெண்மணி இழுக்க, மா எந்த காலத்துல இருக்கீங்க என்று அவரது மகள் அதட்டினாள். சரி சரி, சாரி பிரியா. பரவாயில்லக்கா, எல்லாரும் பின்னாடி பேசுவாங்க, நீங்க நேரா கட்டிட்டீங்க. பையனோட அப்பாக்கு என்னாச்சு? பிரணவ் வயிற்றுல 5 மாசமா இருக்கும்போதே அவரோட பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துலயே. ச்சே, நல்ல மனுஷங்களுக்கு தான் ஏதாவது வரும். அதை விடுங்கக்கா, நீங்க உங்க அம்மா அப்பா கூட இருக்க வேண்டியதானே, ஏன் இப்படி தனியா கஷ்டப்படுறீங்க என்று பிரியாவை விட சிறிய பெண் அருந்ததி கேட்டாள். லவ் மேரேஜ், வீட்டில் ஒத்துக்கல, ரெண்டு வீட்லேயும் பிரச்சனையாக பத்துச்சு. அவங்க குடும்பம் பணம் கௌரவம்னு பார்க்குறவங்க, எங்கள் குடும்பம் காசு பணம் இல்லைனாலும் மான மரியாதைன்னு பார்க்குறவங்க. சுத்தமாக செட் ஆகலை. பிரணவ் அப்பா வீட்டை விட்டு வெளியே வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணத்தையும் ரெண்டு வீட்லேயும் ஏற்றுக்கல. ஓ, அது அப்போ சரி, இப்போ பிள்ளை மனசுக்காக ஏற்றுக்கலாம்ல. அவங்க வீட்டில் பிள்ளையோட போய் நின்னதுக்கு இது எங்கள் வீட்டு பிள்ளையான்னு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
எங்க வீட்டில் அதுக்கும் மேலே பிள்ளைய ஆசிரமத்தில் விட்டுட்டு வான்னு சொல்லிட்டாங்க. என்னால் இவனை விட முடியாது. சரி நானே வளர்த்துக்கிறேன்னு வந்துட்டேன். ச்சே, இப்படியா இருப்பாங்க? பிஞ்சு முகத்தை பார்த்து கூடவா அவங்க மனசு இறங்கல என்று அந்த பெண்மணி யசோதா ஆதங்கமாக பேச, விடுமா, சிலர் இப்படியும் இருப்பாங்க, இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது என்றாள் அவருடைய மகள் அருந்ததி. அருந்ததி திருமணம் முடிந்த பெண். எப்போதாவது வரும்போது பிரியாவிடம் பேசிவிட்டு செல்வாள். இன்று அவளது கதையை கேட்க ஆரம்பித்து விட்டாள். இது தெரியாம நானும் எல்லார் மாதிரியும் பொட்டு வச்சிருக்கேன்னு கேட்டுட்டேன், மன்னிச்சுக்கமா என்று யசோதா கூற, பரவாயில்லக்கா, எத்தனை தடவை மன்னிப்பு கேட்பீங்க? எனக்கு பொட்டு வைக்க பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. அதை விட பிடிக்கல, அதனால யார் என்ன நினைச்சா என்னன்னு வச்சுக்குவேன் என்றாள். அதான் சரி, யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன, அவங்களா வந்து நமக்கு சோறு போடுறாங்க, நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்கக்கா என்றாள் அருந்ததி. அதன் பின்பு அதே விஷயம் தெருமுழுவதும் பரவிவிட்டது. அங்கு குடியிருந்த எல்லோருமே பிரியாவை தங்களில் ஒருவராக பார்த்தனர். கடந்த 2 வருடமாக இங்குதான் இருக்கின்றாள். ஒரு வாரமாக தேடி கிடைக்காத தன் அண்ணனின் குழந்தையை எண்ணிக்கொண்டு ஒரு ஆசிரமத்தில் அமர்ந்திருந்தான் மாறன். அங்கிருந்த குழந்தைகளிடம் பேசினால் எப்போதும் மனம் இலகுவாகிவிடும். ஆனால் இப்போது மனம் தங்கள் வீட்டு வாரிசை தான் தேடிக்கொண்டிருந்தது. இதேபோல் ஒரு முறை இங்கு வந்திருக்கும் போது ஒரு பெண்ணை சந்தித்த ஞாபகம் வந்தது. அங்கிருந்த பிள்ளைகளுக்கு ஏதோ பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். மாறன் அங்கு அடிக்கடி வந்திருக்கின்றான். ஆனால் ஒரே ஒரு முறை தான் அவளை பார்த்தான். பிள்ளைகளுக்கு அடுத்தவர்களின் மனநிலையை படிப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். அதை பார்த்தவனுக்கு வித்தியாசமாக இருந்தது. இங்கு வருபவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒவ்வொருவரும் அவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு எதையாவது செய்துவிட்டுத்தான் செல்வார்கள். சிலர் பாடப்புத்தகங்கள் வாங்கி கொடுப்பார்கள், சிலர் பாடங்களை சொல்லிக் கொடுப்பார்கள், சிலர் உடை, சிலர் உணவு என்று இருக்க, அவள் மட்டும் வித்தியாசமாக அடுத்தவர்களின் மனநிலையை எப்படி உணர்வது என்று சொல்லிக் கொடுத்தாள். அதிருப்தி, ஆசை என்று ஆரம்பித்து ஒவ்வொரு நிலையிலும் எல்லோரும் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று விளக்கினாள். அதுவும் 2 மணி நேரமாக. எல்லாருடைய கேள்விக்கும் பதில் கிடைத்தது. சாப்பிடும் நேரம் வந்துவிட்டதால் பிள்ளைகளை எல்லாரையும் அழைத்து சென்றுவிட அவள் வெளியே வந்தாள். ஹாய் என்று மாறன் முன்னால் வந்தான். ஹாய், ஒரு சந்தேகம் கேட்டா? கேளுங்க. நீங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க எல்லாருக்கும்? அடுத்தவங்க மனசை அவங்க முகத்தை வச்சே படிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஏன் அப்படி? ஏன்னா இல்லை, இங்கே வர்றவங்க படிப்பு சொல்லி தருவாங்க, விளையாட்டு சொல்லி தருவாங்க, அதெல்லாம் அவங்க அறிவை வளர்க்க. எனக்கு அவங்க மனசை பக்குவப்படுத்தணும்னு தோணுச்சு என்றவள் படியில் அமர்ந்து விட அவனும் தள்ளி அமர்ந்து கொண்டான். கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா? அவள் உடனே புன்னகைத்து விட்டு பேசினாள். இங்கே இருக்கவங்க உலகத்தை ஒரு நாள் பார்த்து தான் ஆகணும். இங்கே 10 வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்கும் தெரியும் தனக்குன்னு யாருமே இல்லை, யாருக்கும் வேண்டாத ஆளு நம்ம. அவங்க மனசு அப்படி நினைக்கும் போது அடுத்தவங்க கிட்ட பேச தயக்கம் வரும். அவங்க நம்மளை தப்பா நினைப்பாங்க, ஒதுக்குவாங்கன்னு தோணும். இப்போ அவங்களுக்கு முகத்தை வச்சு, கையை வச்சு, உடலசைவை வச்சு ஒருத்தர் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி கொடுக்கறது முக்கியம்னு தோணுச்சு. இங்கே வர்ற எல்லாருமே சேவை மனப்பான்மையோட வர்றதில்ல, பலர் விளம்பரத்துக்காக வராங்க. அதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டா அவங்களும் அவங்கள ஏத்துக்கிற மக்களோட தயக்கம் இல்லாம பழகுவாங்க.
பாராட்டியே ஆகணும். தேவையில்லையே, நான் இதை பாராட்டுக்கு பண்ணல. எழுந்து நின்றவள், நான் கிளம்புறேன் என்று தலையசைப்போடு கூறினாள். உடனே மாறனும் எழுந்தான். அவள் நடந்து கொண்டிருக்க, ஹலோ, உங்க பேரை சொல்லல என்று கேட்டான். திரும்பி பார்த்தவள் அனாமிகா என்று கூறி சிரித்து வைத்தாள். மாறன் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு அவளை போலியாக முறைக்க, சைந்தவி என்று கூறிவிட்டு கையாட்டிக்கொண்டே சென்று விட்டாள். சைந்தவி என்று சொல்லி பார்த்தவனுக்கு அந்த பெயர் பிடித்திருந்தது. அதன் பிறகு அங்கு நிறைய முறை சென்றிருக்கின்றான். அவளை பார்க்கவே இல்லை. அவளை நினைத்து கொண்டே அமர்ந்திருந்தவனின் போனில் அவன் எதிர்பார்த்த செய்தி வந்து விழுந்தது. பிரணவ், என்ன பண்ற? பிரியா கேட்டதும் அவசரமாக தன் கையிலிருந்த பொம்மைக்காரை ஒளித்து வைத்துவிட்டு நோட்டை எடுத்துக்கொண்டான். ஹோம்ஒர்க் பண்றமா என்று குரல் கொடுக்க, விளையாடிட்டு இருக்க தானே, இரு வர்றேன் என்று மிரட்டினாள். இல்ல இல்ல, ஹோம்ஒர்க் தான் பண்றேன். அப்படியா, என்ன ஹோம்ஒர்க்? Tamil homework. Priya வேலையை முடித்துவிட்டு அவித்த பயிர்களை எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை பிரணவின் கையில் கொடுத்துவிட்டு அவன் புத்தகத்தை வாங்கி பார்த்தாள். பிரணவ் எடுத்து சாப்பிட ஆரம்பித்து விட்டான். அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை தொந்தரவு செய்யாமல் புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். கையை கழுவிட்டு வா, வந்தெழுது என்றதும் ஓடிச் சென்று கை கழுவி விட்டு வந்தான். கையை துடைத்து விட்டவள் பென்சிலை கொடுத்தாள். இங்க என்ன கேட்டிருக்காங்க? அம்மா அப்பா பேர் எழுதணும். அம்மா பேர் என்ன? அனுப்பிரியா. எழுது பார்ப்போம் என்றதும் எழுத ஆரம்பித்தான். அவன் விட்ட தவறுகளை சொல்லிக் கொடுத்து சரி செய்தாள். அப்பா பேர் என்ன? சக்தி. எழுது. பிரணவ் எழுதி முடிக்க பிரியா கைதட்டினாள். அவனும் தனக்குத்தானே கைதட்டி கொண்டான். கணிதம், ஆங்கிலம் என்று அனைத்து வீட்டு பாடங்களையும் செய்து முடித்து விட்டனர். பக்கத்து வீட்டு சிறுவர்கள் வெளியே விளையாட பிரணவும் சென்று விட்டான். பிரியா வேலை பார்த்து கொண்டிருக்க யாரோ கதவை தட்டினர். கையை துடைத்து கொண்டு வந்து பார்த்தாள். அக்கா, இவங்க பிரணவ் வீடு கேட்டாங்க என்று ஒரு சிறுமி கூற எட்டி பார்த்தாள். சரி நீ போமா என்று அனுப்பிவிட்டு நீங்க என்று இழுத்தாள். அவன் அவளை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தான். சைந்தவியை இங்கு சந்திப்பான் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவளுக்கு அவன் யாரென்று தெரியவில்லை. கூடவே இவளா பணத்தை வாங்கி கொண்டு சென்றவள் என்று மாறனுக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது. அதனால் முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு, உள்ள வரலாமா என்று கேட்டான். வாங்க, யார் நீங்க? பிரணவுக்கு சித்தப்பா. சைந்தவின் விழிகள் அகல விரிந்தது. சக்திக்கு ஒரு தம்பி இருக்கின்றானா? நீங்க சக்தியோட தம்பி. உங்க பேரு? மாறன். ஓ, இங்கேயும் வந்தீங்க? எங்க வீட்டு பையனை கூட்டிட்டு போக. சட்டென அவள் முகம் மாறியது. மிக அமைதியாக உட்காருங்க என்றாள். அதுக்கெல்லாம் நான் வரல. எங்க பிரணவ்? வருவான், உட்காருங்க. மாறன் அமர்ந்து விட, இருங்க வாரேன் என்று உள்ளே சென்றாள். மாறனுக்கு மனம் வெறுத்து போனது. அவன் மனதில் ஒரு நல்ல பெண்ணின் உதாரணமாக இருந்தவள் சைந்தவி. ஆனால் அவனுடைய அன்னை சொன்னது வேறு. பிள்ளையோடு வந்து நின்று பணம் கேட்டாள். பணம் கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்திற்கு செல்வதாக பயமுறுத்தி பணத்தை வாங்கி கொண்டு சென்று விட்டாள். இதைத்தான் அவனது அன்னை கூறினார். அதனால் தான் மாறன் பிள்ளையை தேடி அலைந்தான். பணத்துக்காக ஆசைப்பட்டு வாங்கிச் சென்றவள் பிள்ளையை கொடுமைப்படுத்தக்கூடாது என்று மனம் பதறினான். உள்ளே சென்றவள் தண்ணீரோடு வந்தாள். அவன் முன்னால் வைத்துவிட்டு வேறு நாற்காலியில் அமர்ந்தாள்.
குடிங்க. வேணாம், உங்க இஷ்டம். ஆனா பிரணவை உங்ககிட்ட தர முடியாது. இங்க பாருங்க, அவன் எங்க வீட்டு பையன். அப்படியா? அப்படின்னு யார் சொன்னது? மாறன் பதில் தெரியாமல் தடுமாறினான். போயிட்டு வாங்க. இல்ல, பிரணவ் இல்லாம இங்கிருந்து போக மாட்டேன். அப்படின்னா அவன் உங்க வீட்டு வாரிசுன்னு ப்ரூவ் பண்ணிட்டு கூட்டிட்டு போங்க. இல்லைன்னா திரும்ப வராதீங்க. பண்ணிட்டா நான் அவனை அனுப்பிடுறேன். ஆனா 2 நாள் தான் டைம். அதை தாண்டிட்டா நீங்க இங்க வரக்கூடாது. சம்மதமா? ஓகே, 2 நாள்ல வரேன் என்று வேகமாக எழுந்து சென்று விட்டான். அவளது பேச்சு அவனுக்கு பிடிக்கவில்லை. பணத்துக்காக பிள்ளையை தூக்கி கொண்டு வந்தவள் தானே, இப்போது என்ன பாசம் இருப்பது போல் நடிக்கிறாள் என்று கோபம் கோபமாக வந்தது. அதே கோபத்தோடு அவன் சென்றுவிட சைந்தவி பெருமூச்சு விட்டாள். சக்திக்கு தம்பி இருக்கும் விஷயத்தை அனுப்பிரியா சொல்லவே இல்லையே என்று யோசிக்க ஆரம்பித்தாள். சொன்னது போல் 2 நாட்களில் வருவானா என்றும் யோசித்தாள். அவளது சந்தேகத்திற்கு அவசியமே இல்லாமல் மாறன் நிஜமாகவே 2 நாட்களில் வந்து நின்றான். ஆனால் சைந்தவி பிரணவுடன் பள்ளியை விட்டு வர தாமதமானது. மாறன் காரிலேயே சாய்ந்து நின்று கொண்டிருக்க ஜசோதா பார்த்து விட்டார். யாரென்று விசாரிக்க தன் கணவனை அனுப்பினார். மாறன் பிரணவின் சித்தப்பா என்று கூற தங்களது வீட்டிற்கு வற்புறுத்தி அழைத்து வந்து விட்டார். அவன் எவ்வளவோ மறுத்தும் கேட்காமல் மணமணக்க காஃபியும் கொடுத்தனர். குடித்து முடித்ததும் சைந்தவி வந்து விட்டாள். அவள் வீட்டுக்கதவை திறக்கும் போது செய்தி சென்று சேர, இதோ வாரேன் என்றாள். பிரணவிற்கு உடைமாற்றி விளையாடச் சொல்லி அனுப்பிவிட்டு அவள் மாறனை பார்க்க சென்றாள். அங்கிருந்தவர்களிடம் சொல்லிவிட்டு மாறனை அழைத்து வந்தாள். உட்காருங்க, ப்ரூஃப் கொண்டு வந்திருக்கீங்களா என்று கேட்டாள். நிறையவே இருக்கு, இங்கே கொடுங்க என்று வாங்கி பிரித்து பார்த்தாள். அதில் மாறனின் படமும் இருக்க இப்போதுதான் அவளுக்கு நிம்மதி வந்தது. இவன் நிஜமாகவே பிரணவின் சிறிய தந்தைதான் என்று உறுதி செய்து கொண்டாள். அதில் சக்தியின் படங்கள், விவரங்கள் எல்லாமே இருந்தது. பிரணவ் பார்ப்பதற்கு தந்தையின் சாயல் என்பதும் தெளிவாக இருந்தது. எல்லாமே கிளியரா இருக்கா? ம். இப்போ அவனை கூட்டிட்டு போலாமா? ஒரு நிமிஷம் என்றவள் அலமாரியை திறந்து ஒரு கோப்பை எடுத்தாள். அதை கொண்டு வந்து மாறனிடம் கொடுத்துவிட்டு பிரிச்சு பாருங்க என்றாள். மாறன் யோசனையோடு பிரித்தான். உள்ளே பிரணவிற்கு செலவு செய்த அத்தனை பில்களும் இருந்தது. அவனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சாதாரண காய்ச்சலுக்கு வைத்தியம் பார்த்ததை கூட பத்திரமாக வைத்திருந்தாள். அவன் பள்ளியில் சேர்ந்த 2 வருடத்தில் அவள் கட்டிய பணத்திற்கான ரசீதை பார்த்துவிட்டு பல்லை கடித்தான். இப்போ என்ன, இந்த பணத்தையெல்லாம் கொடுத்துட்டு கூட்டிட்டு போக சொல்ல போறாளா என்று நினைத்து நிமிர்ந்தான். இது எதுக்கு? மாறன் கோபமாக கேட்க, கடைசியில் ஒரு கவர் இருக்கும் பாருங்க என்றாள். அதையும் கோபத்துடனே எடுத்து பார்த்தான். அதில் பிரணவின் பெயரில் பணம் டெபாசிட் செய்யப்பட்டதற்கான விவரங்கள் அனைத்தும் இருந்தது. இது உங்க அம்மா கொடுத்த பணம். ஓரளவுக்கு டெபாசிட் பண்ணிட்டு அதில் இருந்த பாதியை பேங்க்ல சேவிங்ஸில் போட்டு வச்சேன். சேவிங்ஸில் இருக்க பணத்தை எடுத்து தான் பிரணவுக்கு செலவு பண்ணேன். என் வேலையில் வர்ற சம்பளம் அவனோட எல்லா செலவுக்கும் போதாது. அதான் சேவிங்ஸில் எடுத்து பண்ணேன். அதுக்கான எல்லா பில்லும் இருக்குது. டெபாசிட் பண்ணது, பாஸ்புக் எல்லாமே அதில் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. 2 நாள் டைம் கொடுங்க. அவன் ஸ்கூலில் பேசிட்டு உங்க கூட அனுப்பி வைக்கிறேன். மாறனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அவளை தவறாக நினைத்ததை நினைத்து தன்னையே திட்டிக் கொண்டான்.
அன்னை சொன்னதை மட்டும் நம்பியிருக்கக்கூடாது என்று புரிய அவளிடமும் கேட்போம் என்ற முடிவுக்கு வந்தான். நீங்க பிரணவுக்கு யாரு? நான் அவனோட அம்மா. இல்லையே, அவனோட அம்மாவுக்கு நான் அக்கா. ஆனாலும் நான் தான் அவன் அம்மா. ஓ, என்ன நடந்துச்சு? எதை பற்றி கேட்குறீங்க? நீங்கள் இங்கே தனியாக பிரணவ் கூட இருக்கீங்களே, உங்கள் வீட்டில் இருந்திருக்கலாமே. உங்களுக்கு உங்கள் அண்ணா கல்யாணத்தை பற்றி எதுவும் தெரியாது போல. ஆமாம், நான் ஃபாரின்ல இருந்தேன். இத்தனை வருஷமாவா? இல்லை, அண்ணன் கல்யாணம் முடிச்சப்போ இங்கே வந்தேன். ஆனால் எதுவும் சரியில்லை. அவனும் எதுவும் சொல்லலை. திரும்ப போயிட்டு போன மாதம்தான் வந்தேன். அண்ணன் இறந்தது கூட லேட்டாக தான் சொன்னாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? உங்கள் அண்ணனும் என் தங்கச்சியும் லவ் பண்ணாங்க. அது எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. வீட்டில் அவளை அடிச்சிட்டாங்க. சக்தி உங்கள் வீட்டில் பேசியிருக்கார், அவங்களும் ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் சொத்தெல்லாம் கிடையாது, வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தனியாக வீடு எடுத்து தங்கினாங்க. பிரணவ் அணுவயத்தில் 5 மாசமாக இருக்கும்போதே ஆக்சிடென்டில் சக்தி இறந்து போயிட்டார். அந்த அதிர்ச்சியில் என் தங்கச்சி பைத்தியமாகிட்டா. எங்கள் வீட்டில் சண்டை போட்டுட்டு நான் போய் அவள் கூட இருந்தேன். குழந்தை பிறக்கும் வரைக்கும் அவள் மனசு தெளியவே இல்லை. சரி, புள்ள முகத்தை பார்த்தா சரியாயிடுவான்னு வெயிட் பண்ணேன். பிரசவம் காம்ப்ளிகேட்னு சிசேரியன் சொல்லிட்டாங்க. அவள் நிலைமையில் நார்மல் டெலிவரி வர்றது கஷ்டம்னு சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் டெலிவரிக்கு முதல் நாள் என்கிட்ட நல்லா பேசினான். பிறக்க போகிறது மகன்தான், அவனை பத்திரமா பார்த்துக்கன்னு சொன்னான். அவனை கொண்டு போய் சக்தியோட வீட்டில் விடுன்னு சொன்னான். சக்தியோட பெரிய ஆசையே தான் இழந்த சந்தோஷத்தை எல்லாம் தனக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு கொடுக்கணுங்கிறது தான். அவரோட பிள்ளை அந்த வீட்டு வாரிசு, அது அனாதையாக வளரக்கூடாது. அந்த வீட்டோட வாரிசா எல்லா செல்வமும் கிடைச்சி வாழணும். அப்படி வாழ்ந்தா தான் அவரோட ஆன்மா சாந்தியடையும்னு சொன்னான். அப்படி வாழ வைப்பேன்னு சத்தியம் பண்ணுன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டா. காலையில் லேபர் பெயின் வந்தது. நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. ஆனால் அவள் உயிரை விட்டுட்டா. இதுக்கு மேலே அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு கடவுள் நினைச்சிட்டார் போல. அந்த பிள்ளையோட நான் வந்தப்போ எங்கள் வீட்டில் ஏற்றுக்கல. எங்கேயாவது ஆசிரமத்தில் விட்டு உனக்கு கல்யாணம் ஆகணும்னு அடிப்பிடிச்சாங்க. அணுவுக்கு கொடுத்த சத்தியத்தை மீற முடியாதுன்னு பிரணவ உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே உங்கள் அம்மா தான் இருந்தாங்க. உங்கள் அப்பா அங்கேயோ வெளியூர் போயிட்டாராம். நடந்ததை சொல்லி இந்த பையன் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு கொடுத்தேன். ஆனால் உங்கள் அம்மா இது யாருக்கு பிறந்த பிள்ளையோன்னு என் தங்கச்சி அசிங்கப்படுத்துகிற மாதிரி நிறைய பேசிட்டாங்க. நான் இப்படி பேசினா கோர்ட்டுக்கு போய் இவன் உங்கள் வீட்டு வாரிசுன்னு ப்ரூவ் பண்ண வேண்டி வரும்னு சொன்னேன். அப்புறம் என்ன நினைச்சாங்களோ, இந்த பையனை எங்கே வச்சு பார்த்துக்க முடியாது, நானே வயசானவ, என்னால் பிறந்த குழந்தையெல்லாம் பார்த்துக்க முடியாது, வேணும்னா பணம் தாரேன், நீயே வளர்த்துக்கோ, வளர்த்து இங்கே கொண்டு வந்து விடுடுன்னு சொன்னாங்க. முதல்ல பிடிக்கல. ஆனால் நல்லா யோசிச்சு அதுவும் சரின்னு பட்டுது. இப்படி மனசாட்சி இல்லாமல் இவன் பிறப்பை பற்றி தப்பாக பேசினவங்க கிட்ட பிள்ளையை எப்படி விடுறது? இங்கே விட்டா என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கு இவன் என் கூடவே இருக்கட்டும்னு நினச்சேன். என்னால் இவனை நல்லா பார்த்துக்க முடியும். ஆனால் உங்கள் அளவு பணத்தோட இல்லை. என்னால் 3 நேரம் சாப்பாடு, சாதாரண படிப்பை தான் கொடுக்க முடியும்.
அவன் பெரிய வீட்டு பிள்ளை. அவனுக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்கணும். அவனோட செலவுகள் அவனை தரமான சமூகத்துக்கு வளர்க்கணும். அவன் எங்கள் வீட்டு வாரிசா வளர்றதை விட உங்கள் வீட்டு வாரிசா வளர்ந்தா தான் சக்தி ஆன்மா சாந்தி அடையும்னு அனு சொல்லிட்டா. அதுக்காக உங்கள் அம்மா கொடுத்த பணத்தை அடுத்த நாள் போய் வாங்கிட்டு அங்கே பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்துட்டேன். பிரணவ் இப்போ பெரிய மெட்ரிக் ஸ்கூலில் படிக்கிறான். அவனோட பெரிய செலவு எல்லாமே உங்கள் பணத்தெல்லாம் பண்ணேன். வெளியே பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக தெரிய வேணான்னு என் பேரே பிரியான்னு சொல்லிட்டேன். ஒரு ஸ்கூலில் நானும் ஒர்க் பண்ணுறேன். என்னோட செலவுக்கு உங்கள் பணத்துலேருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்கலை. உங்கள் பணம் எனக்கு தேவையும் இல்லை. இடையிடையே குரல் கம்மிய போதும் தைரியமாகவே எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாள். முழுதாக கேட்ட மாறனுக்கு அவமானமாக இருந்தது. அவள் தனியாக வந்து பிரணவை வளர்த்து இருக்கின்றாள். அவளை போய் பணத்துக்கு ஆசைப்படுபவளாக எண்ணி விட்டானே. இந்த ப்ரூஃப் நான் இதுக்கு தான் கேட்டேன். உங்கள் அம்மா நீங்கள் இவனை கூட்டிகிட்டு போனதும் யாருக்கோ பிறந்த குழந்தைன்னு அசிங்கப்படுத்துவாங்க. அது நடக்கக்கூடாதுன்னு தான் இதெல்லாம் கேட்டேன். இப்போ நீங்களே உங்கள் அம்மாவுக்கு இவன் உங்கள் வீட்டு வாரிசுதான்னு சொல்லிடுங்க. எழுந்து நின்றவள் போயிட்டு வாங்க என்றாள். மாறனும் எழுந்து விட்டான். அவனுக்கு என்ன பேசுவதென்று புரியவில்லை. அதனால் அப்போதைக்கு அமைதியாக சென்று விட்டான். பிரணவ் வந்து யாருமா அது என்று கேட்க, உன் சித்தப்பா நாளைக்கு வருவாரு, வந்து உன்னை வெளியே விளையாட கூட்டிட்டு போவாரு என்று கூறி வைத்தாள். அக்கம் பக்கத்தினர் விசாரிக்க, அவன் சித்தப்பா நான் படிக்க வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போக போறாரு. இந்த வீட்டில் அவன் வாழ்றதை விட எல்லா சுகத்தோடையும் அவன் வளரணும். அவனோட அப்பா ஆசையும் அதான் என்று கூறிவிட்டாள். 2 நாட்களில் பிரணவின் பள்ளியிலிருந்து டிசி வாங்கி கொண்டு வந்து விட்டாள். அவனது உடைகளை எல்லாம் எடுத்து வைத்து காத்திருக்க மீண்டும் மாறன் வந்து சேர்ந்தான். கூட்டிட்டு போங்க என்று பையனிட்ட, அதுக்கு முன்ன நான் கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன விஷயம்? பிரணவை விளையாடச் சொல்லி அவன் கையில் பொம்மைகளை கொடுத்துவிட்டு, நீங்க இல்லாம பிரணவ் இருப்பானா என்று கேட்டான். அழுவான் தான், ஆனா சின்ன பையன் தானே, சீக்கிரம் மறந்துடுவான். ஒருவேளை நான் வரலன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? இவனுக்கு 18 வயசானதும் உண்மை எல்லாத்தையும் சொல்லி உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்னு இருந்தேன். அதுவரை உங்க வாழ்க்கை, அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு என் தங்கச்சியை கொடுத்த வாக்கு தான் முக்கியம், அவ்வளவுதான். இதுக்கு மேலே என்ன செய்ய போறீங்க? என் வீட்டுக்கு போக போறேன். இப்போ உங்களை ஏத்துக்குவாங்களா? இவனை சேர வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னா ஏத்துக்குவாங்க. ஆனா இவன் நீங்க இல்லாம இருக்க மாட்டானே. ஸோ இவன் கூட நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க. வந்து கொஞ்ச நாள் இவன் அங்கே இருக்க எல்லார் கூடவும் பழகினதும் நீங்க உங்க விருப்பப்படி பண்ணிக்கலாம். சைந்தவி யோசிக்க ஆரம்பித்தாள். அவளது முடிவை ஆர்வமாக எதிர்நோக்கி காத்திருந்தான் மாறன். சில நிமிடங்கள் கழித்து, சரி, ஆனா உங்க பணம் எனக்கு வேணாம், நான் அங்க வந்து வேலை தேடிக்கிறேன். ஆனா இப்ப இருக்க வேலையை விடணுமே என்று யோசனையோடு நிறுத்தினாள். அவள் சம்மதம் சொன்னதுமே மாறன் மனதில் அவ்வளவு நிம்மதி. இப்பவே நீங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போய் வேலையை விடுற விஷயத்த சொல்லிடலாம். இந்த வீட்டையும் காலி பண்ணணுமே, அதையும் ஆளுங்களை வச்சு பண்ணிக்கலாம். உங்க அம்மா சக்தியோட சித்தி ஒத்துக்குவாங்களா? அவங்கள சம்மதிக்க வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு. உங்க அப்பா அவர்கிட்ட பேசிட்டேன். ம். இதற்கு மேல் என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதியாகிவிட்டாள். உங்கள் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோங்க, மற்றதெல்லாம் மொத்தமாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். சைந்தவி தலையாட்டி விட்டு தன் உடையை எடுத்து வைக்க மாறன் பிரணவோடு விளையாடினான். சைந்தவி தலையாட்டி விட்டு தன் உடையை எடுத்து வைக்க மாறன் பிரணவோடு விளையாடினான். மூவரும் மொத்தமாக வெளியே வர ஜசோதாவும் அருந்ததியும் வந்து விசாரித்தனர். மேலோட்டமாய் விஷயத்தை கூறிவிட்டு கிளம்பிவிட்டனர். காரில் போகும்போது பிரணவ் சித்தப்பா என்று கூப்பிட, ம் அப்பான்னு கூப்பிடு என்று மிரரில் பின்னால் தெரிந்தவளை பார்த்து கொண்டே கூறினான். சைந்தவி ஒரு நொடி அவர்களை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டாள். அவளது முகத்தை ரசித்த வண்ணம் காரை ஓட்டினான் மாறன். அவளது முடியை கலைத்து விளையாடிய தென்றல் காற்று அவனையும் இதமாக தழுவிச் சென்றது. சுபம்.
கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த கதையில சீக்கிரமே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.